Beautiful Raja. Take running.
புளியஞ்சோலை செம என்ஜாய்மெண்ட், என்ஜாய்.
காட்டுங்க, மேலே தூக்கி காட்டுங்க.
ஆள் கேட்பானுவ வேறு, ஆளை சொல்லுங்கன்னுவானுவ.
வைரமணி தேரினிலே ஒன்ன வச்சு நான் இருப்பேன் என் உயிரே. செம்பருத்தி பூக்களை சுத்தி வர பாக்குதே.
வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லை அம்மா.
போடல.
அதை
<laughs> <laughs>
தண்ணி
இப்போ மணி காலைல ஒம்பது மணி. இப்போ நாம் அந்த கொல்லிமலையிலேருந்து வர நீர்வீழ்ச்சி, அந்த நீர்வீழ்ச்சியின் பெயர் வந்து ஆகாச கங்கா. அங்கேருந்து வர தண்ணி மலையோட அடிவாரம் தான் இந்த புளியஞ்சோலை. இந்த ஊர் பேர் வந்து புளியஞ்சோலை, மலையோட அடிவாரம். அந்த அடிவாரத்தில் தான் நீங்கள் இப்போ பார்த்த அந்த தண்ணிலாம் போய்கின்னு இருக்குது. அந்த தண்ணியில் தான் நான் இப்போ காலை குளியல். கொல்லிமலையில் இயற்கையாக வர அந்த நீர்வீழ்ச்சி ஓட தண்ணி தான் இந்த புளியஞ்சோலை என்ற கிராமத்தில் போகிற இந்த தண்ணி. முழுக்க முழுக்க இது இயற்கையால் உருவான தண்ணி. அதனால் நம்பி பயம் இல்லாமல் நம்ம நீராடலாம். இங்கே இருக்கிற இந்த நீரோட்டத்தை பார்த்தே நம்ம கொல்லிமலையில் இருக்கிற ஆகாசகங்கா நீர்வீழ்ச்சி, அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு நீர்வீழ்ச்சி இருக்குது. இந்த தண்ணியோட நீரோட்டத்தை வச்சு நம்ம அங்கே இருக்கிற நீர்வீழ்ச்சியில் தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்றதை கணிக்க முடியும். இங்கே ஓடக்கூடிய இந்த நீரானது சுமார் ஆயிரம் ஏக்கர் மேலே இருக்கிற பயிர்களுக்கு நீர் ஆதாரமாகவும் மற்றும் இங்கே வாழ்கின்ற மக்களுக்கு இது குடிநீராகவும் பயன்பெறுகிறது.
மணி பத்து மணிங்க. இப்போ அப்படியே செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. செம கூலிங்க. உடம்பெல்லாம் அப்படியே கிளு கிளுன்னு இருக்குது பாருங்க. அப்படியே சிலுக்குது உடம்பு, முடி பூரா.
ஃபேமிலியோடையும் பேச்சுலரோடையும் வந்தால் அருமையாக என்ஜாய் பண்ணலாம். வீக்கெண்டில் சூப்பராக இருக்கும் அந்த இடம்.
புளியஞ்சோலை செம என்ஜாய்மெண்ட், என்ஜாய்.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மலை பேர் தான் கொல்லிமலை. இந்த கொல் இந்த மலைக்கு பின்னாடி தான் பல ஊர்கள் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டு எயிட் கிலோமீட்டர் சொல்கிறாங்க. இங்கே லோக்கலில் கைடெலாம் அவைலபிள் கிடையாது. பட் இங்கே யாருன்னா இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் யூஸ் பண்ணி கொல்லிமலைக்கு இந்த வழியாகவும் நீங்கள் போகலாம். கொல்லிமலையை பொறுத்த வரைக்கும் இங்கே மொத்தம் அறுபது மலை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அறுபது மலைன்றது அறுபது குன்று சொல்கிறாங்க. மொத்தம் முப்பதுலேருந்து நாற்பது கிராமம் மக்கள் இங்கே வாழறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு சின்ன பார்க் இருக்குது. ஆனால் பார்க்கில் அவ்வளோ மெயின்டெனன்ஸு கிடையாது. ஆனால் பார்க்கில் உள்ளே வர்றது யூஸ் இல்லை.
கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. அதனால் காரு நம்ம ஃப்ரீயாக எடுத்துன்னு வரலாம். காரு பார்க்கிங் தாண்டின உடனே ஒரு மூணு ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த ஹோட்டலில் உங்களுக்கு வந்து நான்வெஜ் அவைலபிளாக இருக்கும். நாட்டுக்கோழி, வாத்து, வேறு என்ன வேணுமானாலும் அவங்க பண்ணி தராங்க. உங்களுக்கு இங்கே வந்தீங்கன்னா ஃபுட்டுக்கு கவலை இருக்காது, ஹோம்லி ஃபுட்டாக தான் இருக்கும். அதனால் பயப்படாமல் நீங்கள் சாப்பிட வரலாம்.
என் பேர் கோவிந்தராஜ், புளியஞ்சோலை ஹோட்டல் வச்சுருக்கேன். நாற்பது வருஷமாக வச்சுருக்கோம். ஃப்ரைட் ரைஸு, நாட்டுக்கோழி, வாத்து, மீன், மட்டன், சிக்கன், புறா எல்லாம் கிடைக்கும். அரை மணி நேரத்தில் சமைச்சு கொடுப்போம் sir. Chicken fry, chicken sukka, sixty five, உப்பு கறி, சிந்தாமணி, செம்மி கிரேவி, கிரேவி, தண்ணி குழம்பு.
இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டுக்கோழி செமி கிரேவி.
மிளகு மிளகு கிரேவி.
மிளகு வந்து இது அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. மிளகு யூஸ் பண்ணால் ஒரு கிரேவி நல்லா இருக்குது. ஹோம்லேயும் பண்ணியிருக்கிறாங்க. கூட நம்ம நண்பர்கள் வந்து கல் தோசை அப்புறம் இட்லி ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி இருக்குது? ம் நன்றி.
பத்தோசையா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
புளியஞ்சோலையில் சனி நீராடு இனிதாக நிறைவேறியது. அடுத்ததாக பச்சை மலையை நோக்கி நமது பயணம் தொடர்கிறது. இப்போ நம்ம அடுத்தது உள்ளே போய் பார்க்கலாம்.
குதிரை.
குற்றாலத்தில் குளித்த மாதிரியே ஒரு ஃபீல்.
நைட் வாக்கிங் போகிறோம். பக்கத்தில் அந்த ஹோட்டலில் போய் டிஃபன் வாங்கிக்கின்னு. இது மாட்டுக்கு தீவனமாக யூஸ் பண்ணுறது. இருக்கிற ஊர் பேர் வந்து
ஒரு கார்டனரு. நம்ம ஊர்லாம் பார்த்தா இது செடி மாதிரி தான் வைக்க முடியும். ஆனால் என் சர்வீஸில் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய மரத்தை நான் பார்த்ததே கிடையாது.
பத்தே முக்கால் மணிக்கு கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஊட்டி கொடைக்கானலில் என்ன கிளைமேட் நம்ம ஃபீல் பண்ணோமோ.